ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர mahaperiyava மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, நாள்தோறும் சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக காஞ்சி மகான் தொடரில் பெரியவருடைய வாழ்வியல் நெறி, அவர் பல பெரிய மனிதர்களுக்கு செய்த மகோ உன்னதமான நிகழ்வு, பெரியவர் கடைபிடிக்கச் சொன்ன நம்முடைய கோட்பாடுகள், பெரியவர் சொன்ன அத்வைத கருத்துக்கள், அவர் குறித்த எளிமையான வாழ்வியல் நெறி என்று பல்வேறு விஷயங்களை இந்த தொடரில் நாம் பார்த்து வருகின்றோம். நூற்றாண்டு கண்ட தவவேள்வி மாமனிதராக, மனித புனிதராக, காவி உடைக்குள் கற்பூர தீபமாக நம்மால் விளங்க முடியாத விஷயங்களை எல்லாம் தன்னுடைய வீரிய வழிகளில் விளங்கச் செய்து இந்த மண்ணையும் மக்களையும் உய்வித்த அந்த ஞான குரு மனித புனிதர் ஒரு பெரிய சிறப்பு என்ன என்று சொன்னால், எளிய வாழ்க்கை வாழ்ந்தார். நூற்றாண்டு காலம், கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டு காலம் பத்து மாதம் இந்த மண்ணில் வடக்கு கிழக்கு மேற்கு தெற்கு என்று நடந்து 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 ஆதிசங்கரர் மரபிலே அத்வைதத்தை பரப்பி காஞ்சி மகனுக்கு ஒரு புகழ் உச்சியை காஞ்சி மடத்திற்கு சேர்த்த பெருமை மகாபெரிய சுவாமிகளை சேரும். கலையை, ஞானத்தை, வித்வத்தை, வேதத்தை, கோசாலைகளை என்று எல்லாவற்றினுடைய வளர்ச்சிக்கும் அடிநாதமாக இருந்தார். அவர் எவ்வளவு பெரிய தபசி, எளிய வாழ்க்கை வாழ்ந்தார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். கடைசி அவருடைய இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளில் எல்லோரும் சொல்லுவார்கள், அவரை பற்றி பெருமை சொல்லக்கூடியவர்கள், ஒரு பிடி பொரியை தயிர் பாத்திரத்தில் போட்டு எவ்வளவு பிடி விழுகிறதோ அதை மட்டுமே உணவாக உட்கொண்ட ஒரு எளியவர். நாள்தோறும் இந்த மன்னத்தில் வயிற்றுக்கு சோறிட வேண்டும், வாழும் மனிதருக்கு உணவிட வேண்டும் என்று வள்ளல் பெருமான் நினைத்ததைப் போல, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று நினைத்ததைப் போல மனித மனங்கள் வாடிவிடக்கூடாது என்று விவேகானந்தர் எப்படி பசித்த வயிர்களுக்கு முன்பு பகவான் பற்றி பேசாதே என்றாரோ அதை செய்கையில் நடத்தி காட்டி பிடி அரிசி திட்டம், அரிசியை போட்டு களையிறவா ஒரு பிடியை பிடிச்சு அன்னம் பாலிச்சு கொடுத்துட்டா அன்னைக்கே தீந்து போயிடுன்னு பிடி பிடியா சேர்த்துட்டு வந்தால் ஒரு மாதம் டப்பா நிறையா வந்துடும். கோவிலுக்கு கொடு, பக்கத்தில் இருக்கக்கூடிய தான தர்ம மடங்களுக்கு கொடு, அமாவாசை அன்னைக்கு புண்ணியம் சேரும்னு பிடியரிசி திட்டம் தந்தவர். ஒரு ஈ எறும்புக்கு கூட உணவு கிடைக்கட்டும்னு அரிசி மாலை கோலம் போட சொன்னவர்.
இன்னும் சொல்ல போனால் அன்னதான திட்டத்தை இந்த மண்ணுலகத்தில் எல்லோரும் செய்ய வேண்டும் என்று வற்புறுத்தியவர். தான் ஒரு சமயம் பிக்ஷாவந்தனத்தின் மீது ஒரு கீரை சாப்பிட்டதற்காக மீண்டும் மறுநாள் தன் மனம் கீரையை தேடியது என்பதற்காக மூன்று நாள் நான்கு நாள் சாப்பிடாமல் இருந்து பிறகு சாண உருண்டையை அறிந்து கொண்டு பார்ப்பவர்களையெல்லாம் வியக்கச் செய்த ஒரு எளிய மாமனிதர். நம்ம சில சமூகத்து மக்கள் உண்ணா நோன்பு இருப்பதை பார்க்கின்ற போது மெய் சிலிர்த்து போகும். இப்ப நான் உங்களுக்கு ஒரு சூரியனைப் போல பிரகாசமானவர் மகா பெரியவர். ஆனால் ஞான சூரியனாக இருந்தும் உண்ணா நோன்பு இருந்தார். ஞான சூரியனாக இருந்தும் உண்ணா நோன்பு இருந்தார். சூரியனுக்கு ஓய்வு கிடையாது அல்லவா? அதுபோல இந்த ஞான சூரியனுக்கும் ஓய்வே கிடையாது. அப்படி உழைப்பவர். சில சமயங்களில் அவர் பால் அருந்துவது வழக்கம் உண்டு. பால் அதுவும் நெடுநேரமாக தொண்டர்கள் பக்தர்கள் இருந்தால் அவர்களுடைய குறையை கேட்டு கேட்டு அவர் பதில் சொல்லி நாக்கெல்லாம் வறண்டு போயிடுன்னு அவருடைய மெய்யன்பர்கள் அவருக்கு மடி ஆச்சாரத்தோடு பால் காய்ச்சி கொடுப்பார்கள். ஒரு முறை பெல்காம் முகாம், அங்கே சாம்ரா என்கின்ற பகுதி, பெல்காமில் சாம்ரா என்கின்ற பகுதியில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை மாலை வேளையில் நெடும் ஜன கூட்டம் என்று சொல்றதை விட ஜன சமுத்திரம், மணிக்கணக்காக நின்று அவர்களுடைய மனக்குறைகளை சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். எல்லாம் முடிச்சுட்டு இரவு நள்ளிரவு ஒரு பனிரெண்டு மணி கிட்ட வரார் பெரியவா. கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டு பால் காய்ச்சி அவர் கொடுத்துட்டார். சிந்தனையில பெரியவாவும் ஏதோ சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்க போயிட்டார். பிறகு மறுநாள் வந்தார். அண்ணன் தண்ணி ஆகாரம் கிடையாது. அடுத்த நாள் இப்படி ஒரு வாரம் முழுக்க சாப்பிடல, ஒரு மாதம் முழுக்க அந்த பால் கூட அருந்தலை. எல்லாரும் விக்கிச்சு போய் கேட்டபோது சொன்னார், பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு நான் எதுவும் சாப்பிட மாட்டேன். அன்னைக்கு பெல்காமில் சாம்ரா பகுதியில் மணிக்கணக்காக நின்று இருந்த நம்முடைய பக்தர்களை பார்த்து அவளோட பேசின்னு இருந்தேன். ஏதோ எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பும்போது இவர் கொண்டு வந்து ஒரு டம்ளர் பாலை கொடுத்தார். நானும் ஏதோ ஒரு சிந்தனையில் குடிச்சுட்டேன். அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவாயிடுத்து, சூரியன் அஸ்தமனத்திற்கு பிறகு எதுவும் படக்கூடாத என் நாக்கில் எப்படி பால் படலாம்? எனவே சூரியனாக இருந்தாலும் எனக்கு நானே தண்டனை கொடுத்து கொண்டேன்.
ஒரு சில நாட்களுக்கு அன்னந்தண்ணி ஆகாரம் கிடையாது, ஒரு மாதம் வரக்கூடிய எந்த ஞாயிற்றுக்கிழமையும் பால் அருந்துவதில்லை என்று ஞான சூரியன் தனக்குத்தானே தண்டனை கொடுத்து தன் வாழ்க்கையில் பிறருக்கு வெளிச்சத்தை தந்தவர் ஒருவர் இந்த மண்ணுலகில் உண்டென்றால் அதுதான் ஞான சூரியன் காஞ்சி மகா பெரிய சுவாமி. மீண்டும் நாளை சந்திப்போம்.